பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வரும் பதினேழாம் தேதி சென்னையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளை, சமூக இயக்கங்களை, சமூக நீதியில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் அழைப்பு விடுக்க முடிவு செய்து, முதல் அழைப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்களுடைய கடிதத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்த கடிதத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்க இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர. தூங்குபவர்களை நாம் எழுப்பலாம், தூங்குவது போன்று நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. சமூக நீதி இயக்கம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவில் பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாங்கள் நடத்த முடியாது, நடத்த மாட்டோம் என்று சொல்வது என்பது சமூக நீதிக்கு அவர்கள் செய்யக்கூடிய துரோகமாகும். இந்த அவப்பெயரை திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே அவர்களால் மாற்ற முடியாது. காரணம், சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அடிப்படையானது. சமூக மேம்படுத்துவதற்கு, சமூக நீதியை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை வழங்குவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியமானது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு வேண்டுமென்றே அரசியல் காரணங்களுக்காக இதை எடுக்கக்கூடாது என்ற பிடிவாதத்தில் திமுக இருக்கிறது. திமுகவினுடைய அந்த சுயநலத்தை, அவருடைய அந்த கபட நாடகத்தை நாங்கள் வரக்கூடிய பதினேழாம் தேதி தோலுரித்து காட்டக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இதன் மூலமாகவே இவர்களெல்லாம் இதை ஒன்றிணைந்து இதற்காக ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த திராவிட முன்னேற்ற கழகம் தவறி இருக்கிறது, அவருடைய கடமையை செய்ய தவறி இருக்கிறது, சமூக நீதிக்கு எதிரான மனநிலையை திமுக கொண்டிருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். பல்வேறு நிலைகளில் திமுக இன்றைக்கு மக்கள் விரோத அரசாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய துரோகம் என்பது அது அவருடைய வரலாற்றில் மாற்ற முடியாத துரோகத்தை அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். எனவே அது குறித்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதற்கான கடிதத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சார்பில் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் நாங்கள் எல்லாம் சென்று இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். கொடுத்து கொடுத்தோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கக்கூடிய காரணத்தினால் அரசியல் நிகழ்வுகள் பல்வேறு செய்திகளை குறித்து எங்களிடத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். வரக்கூடிய தேர்தல் சம்பந்தமாகவும் பேசிக் கொண்டிருந்தோம். எனவே எங்களுடைய இந்த சந்திப்பு என்பது இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான போராட்டத்திற்கு வர வேண்டும் என்ற அழைப்பு விடுப்பதற்கான சந்திப்பு தான். எனவே அதை பொறுத்தவரையில் நாங்கள் இப்பொழுது முதல் கட்சியாக இதை துவங்கி இருக்கிறோம். அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் நாளையிலிருந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் அவர்களை நேரில் சந்தித்து எங்களுடைய அழைப்பை அவர்களுக்கும் விடுக்க இருக்கிறோம். அந்த போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நிச்சயமாக அமையும்.
அனைத்து கட்சிகள் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு
கூட்டணிக்கான ஒரு தொடக்கம்னு எடுத்துக்கலாமா?
எல்லாருக்குமே எல்லாருக்குமே திமுகவை எல்லா அதாவதுங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிக அனைத்து கட்சிகளுக்கு அழைப்பு இருக்கா சார்?
திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தோழர்களுக்கு குறிப்பாக நாங்கள் இதை கொடுக்கிறோம். ஏனென்றால் திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும், திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர்கள், இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். இன்றைக்கு திமுக இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் என்ன சொல்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஏன் இதை நடத்த தவறுகிறது என்று அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களிடத்திலும் இதை கொடுப்பது பொருத்தமாக இருக்கும். எனவே திமுகவை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் எங்களுடைய
இப்ப அரசியல் ரீதியாக பேசணும்னு சொன்னீங்க. பாமக நிறுவனர், மாமக தலைவர் ரெண்டு பேரும் இணையன்னு ஏதாவது எடப்பாடி ஏதாவது வலியுறுத்தினாங்க?
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்ததுனால இதை வந்து நாங்கள் சந்தித்தோம், அதை பேசினோம். அதனால வந்து எங்களுடைய நோக்கம், இந்த சந்திப்புக்கான மிக முக்கியமான நோக்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. அதற்கு பிறகு இந்த தொழில் முதலீடுகள் செய்த அவர்கள் செய்த துரோகம், தேர்தல் அறிக்கையில் செய்திருக்கக்கூடிய திமுக செய்யாமல் நிறைவேற்றியது, இதையெல்லாம் அவரிடம் சொன்னோம். அவரும் இதை பற்றியெல்லாம் எங்களிடத்தில் பேசினார். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக பேசிக் கொண்டிருந்த போது, நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது குலசேகரன், நீதிபதி குலசேகரன் ஆணையத்தை அமைத்தோம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து அதை நடைமுறைப்படுத்தாமல், அதை அவர்கள் செயல்படுத்தாமல் அவர்கள் விட்டுவிட்டார்கள் என்ற செய்தியை கூட எங்களிடத்தில் அவர் பரிமாறிக்கொண்டார்.
நாளைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு பாமக நிறுவனர் டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜனநாயக படுகொலையே பண்ணிருச்சு அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்? என்ன
அதாவது நூறு சதவீதம் நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நூறு சதவீத தொண்டர்கள், கழக கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்களோடு இருக்கிறார்கள். இது ஒரு தேவையற்றது. இதை நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம். ஏனென்றால் நியாயமும் சட்டமும் தர்மமும் எங்கள் பின்னால் இருக்கிறது.
லட்சக்கணக்கான பாட்டாளிகளை காப்பாற்ற வேண்டும். தமிழகத்தினுடைய வளங்கள், நலங்கள், தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த மக்கள், குறிப்பாக பாட்டாளிகளுடைய பேராதரவை பெற்றிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு முழுமையான ஆதரவு பலம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ இங்கே மழை கிழ பெய்யுது அப்படிங்கிறதுக்காக டெல்லியில் போய் ஏதோ சுற்று சுற்றுலா போகிறதுக்காக போயிருந்திருப்பாங்க. அது ஒன்றும் பெருசாக
சார், எடப்பாடி அவர்களை சந்திச்சது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில அஹ், ராமதாஸ் அவர்கள் தரப்புக்கு முன்னாடியே நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பு வந்து கூட்டணியில இணைவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக அதை எடுத்துக்கலாமா?
இல்லை. இது இதில் இதுக்கு நீங்கள் வேற முடிச்செல்லாம் போட வேண்டாம். இது முழுக்க முழுக்க இது வந்து சமூக நீதி சார்ந்து, இடஒதுக்கீடு சார்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக நாங்கள் வந்தோம். எனவே அந்த நிகழ்வு இப்பொழுது நிறைவேறியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இல்ல, திரு அன்புமணி கட்சி திருட்டுங்கிறாரு. ஏன் நான் உருவாக்குற கட்சி வந்து சூழ்ச்சியால எடுத்துக்கிட்டாரு, இந்த செயல் வந்து கட்சி திருட்டு செயல் அப்படின்னு பாமக நிறுவனம்.
சட்டப்படி சட்ட சட்ட சட்டப்படி சட்டப்படி சந்திப்போம். சட்டப்படி சந்தி அதாவது அதை அதை அவர் சொன்னவர் வந்து முன்னாள் கட்சியினுடைய தலைவர் அவர் தானே சொன்னார், அவர் தானே சொல்றீங்க.
இப்போ
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த பிளவை பயன்படுத்தி தன் மகனுக்கு ஒரு பதவி வாங்கினார்ல, அதுதான் திருட்டு. நன்றி,
சார், ராமதாஸ் அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க உங்களுக்கு முன்னாடியே. சார், அந்த போராட்டம் வந்து எந்த போராட்டத்துக்கு யார்
பார்த்துக்கோ. நன்றி,
சார், இப்ப இந்த
போவாங்கிறது வந்து
நன்றி.
வாரத்துல மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்து தமிழகம் வர சென்னை வரதா சொல்றாங்க. அதுல வந்து அதிமுக கூட்டணியை வந்து வலுப்படுத்துறவங்க பாமக உள்ள கொண்டு வரதுக்கான பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லி
இதெல்லாம் தலைவர்கள் பேச வேண்டியது. கட்சியினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் பேசணும். இந்த அழைப்புக்கு, இந்த சந்திப்பிற்கான நோக்கம் என்பது நான் உங்களிடம் தெரிவித்ததை போன்று சாதிவாரி கணக்கிற்கான அழைப்பை விடுத்திருக்கிறோம். நன்றி.
ரீதியாக பேசணும்னு சொன்னீங்க. பாமக நிறுவனர், பாமக தலைவர் ரெண்டு பேரும் இணையன்னு ஏதாவது எடப்பாடி ஏதாவது வலியுறுத்துறாங்களா?
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்ததுனால இதை வந்து நாங்கள் சந்தித்தோம், அதை பேசினோம். அதனால வந்து எங்களுடைய நோக்கம், இந்த சந்திப்புக்கான மிக முக்கியமான நோக்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. அதற்கு பிறகு இந்த தொழில் முதலீடுகள் செய்த அவர்கள் செய்த துரோகம், தேர்தல் அறிக்கையில் செய்திருக்கக்கூடிய திமுக செய்யாமல் நிறைவேற்றியது, இதையெல்லாம் அவரிடம் சொன்னோம். அவரும் இதை பற்றியெல்லாம் எங்களிடத்தில் பேசினார். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக பேசிக் கொண்டிருந்த போது, நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது குலசேகரன், நீதிபதி குலசேகரன் ஆணையத்தை அமைத்தோம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து அதை நடைமுறைப்படுத்தாமல், அதை அவர்கள் செயல்படுத்தாமல் அவர்கள் விட்டுவிட்டார்கள் என்ற செய்தியை கூட எங்களிடத்திலே அவர் பரிமாறிக்கொண்டார்.
சார் நீ
நாளைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு பாமக நிறுவனர் டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜனநாயக படுகொலையே பண்ணிருச்சு அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது நூறு சதவீதம் நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நூறு சதவீத தொண்டர்கள், கழக கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்களோடு இருக்கிறார்கள். இது ஒரு தேவையற்றது. இதை நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம். ஏனென்றால் நியாயமும் சட்டமும் தர்மமும் எங்கள் பின்னால் இருக்கிறது.
லட்சக்கணக்கான பாட்டாளிகளை காப்பாற்ற வேண்டும். தமிழகத்தினுடைய வளங்கள், நலங்கள், தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த மக்கள், குறிப்பாக பாட்டாளிகளுடைய பேராதரவை பெற்றிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு முழுமையான ஆதரவு பலம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ இங்க மழை கிழ பெய்யுது அப்படிங்கிறதுக்காக டெல்லியில் போய் ஏதோ சுற்று சுற்றுலா போறதுக்காக போயிருந்திருப்பாங்க. அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கணும்
சார், எடப்பாடி அவர்களை சந்திச்சது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில அஹ், ராமதாஸ் அவர்கள் தரப்புக்கு முன்னாடியே நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பு வந்து கூட்டணியில இணைவதற்கான ஒரு தொடக்க புள்ளியை அதை எடுத்துக்கலாமா?
இல்லை. இதை இதில் இதுக்கு நீங்கள் வேற முடிச்செல்லாம் போட வேண்டாம். இது முழுக்க முழுக்க இது வந்து சமூக நீதி சார்ந்து, இடஒதுக்கீடு சார்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக நாங்கள் வந்தோம். எனவே அந்த நிகழ்வு இப்பொழுது நிறைவேறியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இல்ல, திரு அன்புமணி கட்சி திருட்டுங்கிறாரு. ஏன் நான் உருவாக்குன கட்சி வந்து சூழ்ச்சியால எடுத்துக்கிட்டாரு, இந்த செயல் வந்து கட்சி திருட்டு செயல் அப்படின்னு பாமக நிறுவனம்.
சட்டப்படி சட்ட சட்ட சட்டப்படி சட்டப்படி சந்திப்போம். சட்டப்படி சந்திப்போம். அதாவது அதை அதை ஒரு சொன்னவர் வந்து முன்னாள் கட்சியினுடைய தலைவர் அவர் தானே சொன்னாரு, அவர் தானே சொல்றீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த பிளவை பயன்படுத்தி தன் மகனுக்கு ஒரு பதவி வாங்கினார்ல, அதுதான் திருட்டு.